அப்பீல் பண்ண போறான், எங்களுக்கு வெறும் பருப்பு சாப்பாடு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்ல போறான். யாரெல்லாம் போறா கூட? அனனியா, மீஷாவேல், ஆசரியா.
மீஷாவேல், ஆசரியா.
இவங்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டான். டேய், வந்திருக்கிற நாடு வேறதான், பாஷை வேறதான், என்னதான் இருந்தாலும் நம்ம தேவன் சொல்லியிருக்கபடி இதனால நம்ம தீட்டுப்படக்கூடாது. ஏன்னா நம்ம ஆளுங்க தேசத்தை தீட்டாக்குனது தான். அதனால நம்ம அனனியா என்ன கேட்கறியா? நல்லா கேக்குது. மிஷாவேல் உனக்கு கேக்குதா? நீர் முன்னால நான் அதுக்கு முன்னால நிக்கிறேன்யா. அசரியா, டேய் ராஜா பற்றி இவன் சொல்றான், ராஜா எங்க அவனை அடிச்சு விடானா, நம்மளால அவன் அடி வாங்கணுமா? வாங்கட்டுமே, மெலிஞ்சாதானே பருப்பு சின்ன நல்லா இருப்பையா.
ஆமென்.
உபவாசம் இருந்து சாக மாட்டேயா. நம்ம ஆளுங்க உபவாசம் இருக்க முடியாது பிரதர், சுகர் இருக்கு பிரதர். உன் சுகரை கொண்டு அடுப்புல போடு. நிறைய பேர் இப்ப இவன் உபவாசத்தில் இந்த பிசாசு போகாம இருக்க காரணம் சுகர் இருக்கு பிரதர். அதனால எங்க ஃபாஸ்டிங் பிரேயர்ல கூட கவுண்டர் போட்டா சுகர் இருக்கிறவனுக்கு ஒரு கவுண்டர் போட வேண்டியிருக்கு. மற்றவெல்லாம் உபவாசம், அவன் சுகர் இருக்கிறவன் லைன்ல நின்னு சுகர் பிரதர். ஹலோ, பக்கத்துல வந்து சொல்லுங்க, உபவாசம் இருந்தா சாக மாட்டேன். அப்படி செத்து போனாலும் டைரக்ட் ஃபிளைட் டு ஹெவன்.